வந்தே மாதரத்தின் 150வது ஆண்டு கொண்டாட்டத்தை ஒட்டி இன்று தமிழ்நாட்டில் அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வந்தே மாதரம் பாடல் நிகழ்ச்சி எழுச்சியுடன் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள், அலுவலர்கள் பங்கேற்று வந்தே மாதரம் பாடலை எழுச்சியுடன் பாடினர். வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் ஆனதை கொண்டாடும் வகையில் சேலம் ரயில்வே கோட்ட அலுவலகம் சார்பில் பல்வேறு இடங்களில் இன்று நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சிகளில் ஆயிரக்கணக்கான ரயில்வே அலுவலகம் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர். சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகத்தில் ரயில்வே கோட்ட மேலாளர் பன்னாலால் தலைமையில் ரயில்வே அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடினர். இந்நிகழ்வில் கூடுதல் கோட்ட மேலாளர் சரவணன், கோட்ட பணியாளர் நல அலுவலர் கிருஷ்ண முத்துராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று ஈரோடு, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சேலம் ரயில்வே கோட்ட அலுவலகம் சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்வுகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட ரயில்வே அலுவலகம் மற்றும் ஊழியர்கள் வந்தே மாதரம் பாடலை ஒருங்கிணைந்து பாடினர். வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தில் திருச்சிராப்பள்ளி ரயில்வே கோட்டத்தின் பணி நல அதிகாரி ஜெரால்டு தலைமையில் 200க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று தேசிய கொடியை ஏந்தியவாறு வந்தே மாதரம் பாடலை பாடினார்கள்.
கவர் பண்ணிக்கிறேன்.